Good evening, everyone.
I am Jasmine Bharati from eighth standard.
I am Raymond Francis from seventh standard. We welcome you all for this wonderful event.
And now we are going to for a Good afternoon, everyone. I am Jasmine Bharati from eighth standard.
I am B. Raymond Francis from seventh standard. We welcome you all for this wonderful event.
And now we are going to have a small conversation.
The topic is about better school makes for the better student.
Hi Raymond, how are you?
Hey Jasmine, I am fine. What about you? I think we are meeting after a long time.
I am also fine, Raymond. Yes, we are meeting after a long time.
Yeah, that's a memorable moment. This meeting surprises me. Jasmine, this is my son.
Hi. Hi dear, what's your name?
My name is Kundesu.
Very good. Shall I recommend a better school for your child?
I am searching a better school for education.
That school provides an education for all of us.
Of course, the school must provide education. May I know the school name?
That school name is Saint Paul's High School in Gengapattu.
Is this government school? How does it provide education?
No, comparing to other private school, this school provides an better education.
Okay, I take your words. Is the admission open now?
Yes, the admission is going on. Please join your child as far as possible.
Okay, thank you.
You are most welcome. Thank you.
Thank you.
பள்ளியில் நூற்றாண்டு விழா சிறப்பான முறையில் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த விழாவிலே பங்கெடுத்து சிறப்பித்து நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மூன்றாண்டுகளுக்கு மேலாக இந்த ஒன்றியத்திலே வட்டார கல்வி அலுவலராக பணிபுரிந்து, குறிப்பாக தொடக்கப்பள்ளியை அவ்வப்போது பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகின்ற காலகட்டத்தில் இங்கே மாணவர்கள் எல்லாம் ஒரு டவுனில் இருக்கிற பள்ளியில் எப்படி மாணவர்கள்லாம் படிப்பாங்களோ அதை காட்டிலும் ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு R C M பள்ளியில் மாணவர்கள் தமிழிலும் மட்டுமல்லாமல் ஆங்கிலத்திலும் சிறப்பான முறையிலே வாசத்திலே கற்றுக் கொடுக்கின்ற தலைமை திருமதி ஆரோக்கியமேரி அவர்களும் இப்போ இருக்கிற சிஸ்டர் டெல்பி அவர்களும் இணைந்து மாணவர்களை கற்றல் கற்ற கற்பித்த திறனை சிறப்பான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை என்னால் காண முடிந்தது.
இந்த பள்ளி பஞ்சாயத்து நிர்வாக பள்ளிக்கு ஈடாக ஒரு ஏழு பள்ளியில் வாசித்திறனை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அரசாங்கத்திற்கு முதன் முதலாக நூறு சதவீதம் வாசித்தல் பள்ளி என்றால் அது கெங்கம்பட்டு R C M தொடக்க பள்ளிக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பள்ளியாக வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இப்பவும் பள்ளியில் மாணவர்கள் வந்து அழகான முறையில் நாங்கள் உள்ளே போகும்போது கூட ஆங்கிலத்தில் தான் welcome பண்ணி எங்களை வரவேற்பாங்க. அதை மாதிரி ஒரு சின்ன பள்ளியாக இருந்தாலும் கூட மாணவர்கள் வந்து கற்பித்த திறன் அதிகமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான பள்ளியிலே இன்று நூற்றாண்டு விழா காணுகின்றோம். நூறு ஆண்டுகள் விழா எப்படி நடத்துகிறாங்க, அதுக்கு ஒரு ஈக்குவலாக நூற்றாண்டு விழா. நீங்கள் எல்லாம் பெரியவர்களெல்லாம் நிறைய வார்த்தை பேசினார்கள், இங்கே இருக்கிற ஃபாதர்லாம் பேசியிருந்தார்கள், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பள்ளியுடைய முக்கியத்துவம் மகத்துவம் என்னவென்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கூட இவ்வளோ ஒரு சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செய்து மாணவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவதற்காக ஒரு சான்றாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கிராமத்தில் இருக்கின்ற பெரியவர்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள் எல்லாம் நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இங்கே இருக்கின்ற பிள்ளைகள் எந்த பிள்ளையும் வேறொரு பிள்ளைக்கு, அதாவது வேறொரு ஊருக்கு இருக்கின்ற பள்ளிக்கு அனுப்பக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த பள்ளியிலேயே சேர்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு இந்த பள்ளி தொடக்க பள்ளியும் உயர்நிலைப் பள்ளியும் மேலும் மேலும் வளர வேண்டும். இந்த பள்ளியுடைய ஆசிரியர்களை கற்பித்தல் திறனும் மாணவர்களை கற்றல் திறனும் மேலும் உயர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றியை கலைத்துறை சார்பாக தெரிவித்துக் கொண்டு வாழ்க வாழ்க இப்பள்ளி என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம். நன்றி, வணக்கம்.
Oh, give thanks to the Lord, for he is good. Yes, eternal is his love. I will sing to my God, never ceasing. I will tell of his all his wonders. He's the Maker of all earth and heaven, of the ocean, the seas, and all they hold. Oh, give thanks to the Lord. சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற இறைவார்த்தைக்கேற்ப எங்கள் வேலூர் மறைமாவட்டத்தின் நல்ல ஆயனாய் தங்கள் ஆடுகளை நன்கு அறிந்து வழி நடத்தி வரும் எங்கள் மேதகு ஆயர் பெருந்தகை அம்ரோஸ் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கே பிச்சாண்டி அவர்களை நன்றியுடன் நினைக்கிறோம். மேலும் எங்கள் பள்ளிக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி பாராட்டியதற்காக மீண்டும் நன்றி கூறி மகிழ்கின்றோம். எங்கள் வேலூர் R C M பள்ளியின் மேலாளராக விளங்கும் எங்கள் அன்பு தந்தை அருட்திரு ஏ லூர்து சேவியர் அவர்கள் வருகை புரிந்து விழாவை சிறப்பித்ததற்காக நன்றி பண் பாடி மகிழ்கின்றோம். Thank you dear father. இன்று வருகை புரிந்து முன்னாள் மேலாளர் தந்தை பி சௌரிமுத்து அவர்களுக்கு நன்றி. எங்கள் சமூக சேவகர், ஏழைகளின் சொந்தக்காரர், போப் நிறுவன தலைவர் ஆர் என் ரொசாரியோ வழக்கறிஞர் அவர்களுக்கு மனதார நன்றி கூறுகிறோம். இவ்விழா சிறப்பாக அமைய நினைவு கேடயங்கள் மற்றும் நினைவு பரிசுகளை வாரி வழங்கி மாணவர்களின் கல்வி சிறக்க பள்ளி கட்டடங்கள், திறன் வகுப்பறை, ஆய்வகம், நூலகம், கழிப்பறைகள் அமைத்து தந்ததற்காக, மேலும் தொகுப்பூதிய ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தொகை வழங்குவதற்காக நன்றி. Thank you very much sir. எங்கள் மதிப்பும் மரியாதைக்குரிய சிறந்த கல்வியாளர்கள் திரு சி சுவாமி முத்தழகன் முதன்மை கல்வி அலுவலர், திரு சி காளிதாஸ் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள், திரு எஸ் பி கார்த்திகேயன் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள், திரு வே ஸ்ரீராமலு வட்டார கல்வி அலுவலர் அவர்கள், திருமதி ப ஜோதி வட்டார கல்வி அலுவலர் அவர்கள், திரு சு ராமமூர்த்தி முன்னாள் வட்டார கல்வி அலுவலர் அவர்கள், திரு சா செல்வம் மேற்பார்வையாளர் மேற்பார்வையாளர் அவர்கள், திருமதி சா அனிதா ஆசிரியர் பயிற்றுனர் அவர்கள், மேலும் சிறப்பாக வருகை புரிந்த மாநில துணை பொது செயலாளர் சி எம் முருகன் ஆசிரியர் அவர்களுக்கு எங்கள் மனதார நன்றி கூறுகிறோம். ஆரம்ப பள்ளி தலைவர் தலைமை ஆசிரியர் ப கரீம் அவர்களுக்கு நன்றி. எங்கள் மறைக்கோட்ட அருட்தந்தை ஏ ஆரோக்கியசாமி பி எஃப் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து வந்த அருட்தந்தையர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். Thank Thank you, dear Father. எங்கள் மண்ணின் மைந்தர்கள் அனைத்து அருட்தந்தையர் சிறப்பாக இன்று வருகை புரிந்த Reverend Father Irudayaraj, Reverend Father Arokkiyanatha Prabhu, Reverend Father Jayaseelan, Reverend Father Alexander மற்றும் சிஸ்டர் ரெவரண்ட் சிஸ்டர் ஷிபானி, அருள் சகோதரிகள் ஆதரவுக்கும் மற்ற எல்லா உதவிகளுக்கும் நாங்கள் மனதார நன்றி கூறுகிறோம். Thank you, dear fathers and sisters. எங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு உழைத்த முன்னாள் தாளாளர்கள் Reverend Father Panneerselvam, Reverend Father Irudayaraj மற்றும் தற்போது எங்களுக்காக அயராது பணியாற்றி கொண்டிருக்கும் எங்கள் தாளாளர் தந்தை சி மேத்யூ அவர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். எங்கள் பள்ளியின் முன்னேற்றத்துக்கு உழைத்த அனைத்து தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அருட்சகோதரிகள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது பணியாற்றிக் கொண்டிருக்கும் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆர் எல் அமுதா அவர்களுக்கும் மற்றுமுள்ள ஆசிரியர்கள் மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும், முன்னாள் இந்நாள் மாணவர்கள் அனைவருக்கும், சத்துணவு அமைப்பாளர், உதவியாளர், காலை சிற்றுண்டி உதவியாளர், எங்கள் காவலர் அனைவருக்கும் நன்றி கூறி மகிழ்கிறோம். சிறப்பாக சிறப்பு நன்கொடையாளர்களாக ரெவரண்ட் ஃபாதர் சின்னப்பா பெங்களூர் ஆம்பிளிஃபயரும் ஸ்பீக்கரும் தந்ததற்காக நன்றி. மேலும் இயேசுதாஸ் பிலோமினா பெங்களூர் அவர்கள் மாணவர்களுக்கு ஐம்பது லஞ்ச் பேக் வழங்க வழங்கியதற்காகவும் பள்ளிக்கு படங்கள் படங்கள் வாங்கி தந்த ஆனந்தகீதம் சோஃபியா பெருமணம் ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். செயின்ட் பால்ஸ் உயர்நிலைப் பள்ளி மூன்று வகுப்பறை கட்டடம் கட்டி மற்றும் கட்டுமான பணியை புதுப்பித்து தந்த திரு ஜெரால்டு சின்னப்பன் ரஃபேல் மேரி குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செயின்ட் பால்ஸ் உயர்நிலைப் பள்ளி மூன்று வகுப்பறை கட்டடம் கட்டுமானம் திரு ஆர் எல் ரொசாரியோ மூத்த வழக்கறிஞர் போப் நிறுவன தலைவர் நினைவு கேடயம் நினைவு பரிசு அனைத்தையும் வழங்கியதற்காக நன்றி கூறுகிறோம். திரு வின்சென்ட் பாப்பு ஏ ஆரோக்கியமேரி தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கழிப்பறை கட்டிடம், பள்ளி வண்ணம் தீட்டுதல், பள்ளிக்கு கம்பி வலை அமைத்தல், மூன்று வருடமாக தொகுப்பூதிய ஆசிரியர் மகிமை சகாயத்திற்கு உதவித்தொகை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்ததற்காக நன்றி. முன்னாள் ராணுவ வீரர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்து டெஸ்க் பெஞ்சுக்காக அவர்களுக்கு மனதார நன்றி கூறுகிறோம். திரு ஆர் ராஜேந்திரன் சத்யா, ஒன்றிய கவுன்சிலர் நாடார் ஆனந்தல் ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுத்து உதவியதற்காக நன்றி. திருமதி ரெஜினா மேரி ராயப்பன், திரு அருள்தாஸ், லில்லி அருணா டீச்சர், திரு அந்தோணி சுசேராஜ், பி ஆரோக்கியராணி, ஆர் உதயகுமார், யு நிஷா ஐம்பதாயிரம் கொடுத்து ஆம்பிளிஃபயர் உயர்நிலை பள்ளிக்கு வாங்கி தந்ததற்காக நன்றி. பெங்களூர் வாழ் இறைமக்கள் நா கெங்கப்பட்டி இறைமக்கள் ஐம்பதாயிரம் தந்து உதவி செய்ததற்காக நன்றி கூறுகிறோம். பெங்களூர் வாழ் இறைமக்கள் பொன்னாடைக்கு ரூபாய் முப்பதாயிரம் தந்து உதவியதற்காக நன்றி. பள்ளி ஆசிரியர்கள் ரூபாய் ஒவ்வொருவரும் ரூபாய் பத்தாயிரம் வழங்கி இவ்விழாவை சிறப்பு செய்ததற்காக மிக்க நன்றி கூறுகிறோம். திரு ஞானசேகர் அமலோற்பவ மேரி சந்தியா தொடக்கப்பள்ளிக்கு கம்ப்யூட்டர் மற்றும் பிரிண்டர் தந்ததற்காக நன்றி கூறுகிறோம். அமலதாஸ் ஆசிரியர் சகாயமேரி நோட்டீஸ் பேனர்கள் அடிக்க ரூபாய் பதினைந்தாயிரம் கொடுத்து உதவியதற்காக நன்றி. திரு பவுன் சௌரிமுத்து ரோஸ்மேரி குடும்பத்தினர் மேடை அலங்காரம் செய்வதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் கொடுத்ததற்காக நன்றி. வின்சென்ட் பாப்பு அண்ட் அவருடைய வகுப்பு தோழர்கள் மற்றும் மண்ணின் மைந்தர்கள் எல்சிடி ப்ரொஜெக்டர் RCM தொடக்கப்பள்ளிக்கு தந்ததற்காக எங்கள் மனதார நன்றி கூறுகிறோம். திரு கிறிஸ்துராஜ் ஆசிரியர் மாணவர்களுக்கு அணிவகுப்பு சீருடை தந்து ரூபாய் பதினைந்தாயிரம் தந்ததற்காக நன்றி கூறுகிறோம். திருமதி சூசை மேரி ராஜன் பெங்களூர் RCM தொடக்கப்பள்ளிக்கு ஒரு செட் பெஞ்ச் தந்ததற்காக நன்றி. திரு பீட்டர் டோமினிக் ஜபமாலை மரி குடும்பத்தினர் ஒரு செட் பெஞ்ச் தன் RCM பள்ளிக்கு ஒரு செட் பன்னெண்டு பன்னெண்டாயிரத்தி எட்நூறு கொடுத்ததற்காக நன்றி. திரு ஃபெலிக்ஸ் அவர்கள் நாற்காலிகள் வாடகை ரூபாய் பத்தாயிரம் கொடுத்ததற்காக நன்றி. திருமதி வசந்தா சூசைநாதன் நூறு கிலோ கோழிக்கறி கொடுத்து நல்ல உணவு சமை அனைவருக்கும் வழங்கியதற்காக நன்றி. சௌரியம்மாள் பிலிப் போஸ்கோ ராபர்ட் கிளைவ் ரூபாய் பத்தாயிரம் வழங்கியதற்காக நன்றி. திரு லீனஸ் ஜெயந்தி கழிவறை சீரமைப்பு கொடுத்து நன்கொடை வழங்கியதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கியதற்காக நன்றி. ரோசரி குழுவினர் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி உதவி உதவித்தொகை வழங்கியதற்காக நன்றி. திரு ராபர்ட் ஜான் மெட்டில்டா மேரி ரூபாய் ஐந்தாயிரம் கொடுத்து உதவியதற்காக நன்றி. மற்றும் பங்கு மக்கள் தலைக்கட்டு பிரிவு ரூபாய் இருநூறு ஒவ்வொரு குடும்பத்திலும் கொடுத்ததற்காக நன்றி. Sister Arokkiya Mary, Saint Anne's of Madhavaram computer table கொடுத்ததற்காக சிஸ்டர் அவர்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் இந்த விழாவை ஒருங்கிணைத்து சிறப்பித்த எங்கள் தாளாள தந்தைக்கு மிக்க நன்றி கூறுகிறோம். இரு இரு பள்ளிகளின் ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர்கள் அயராது உழைத்து மாணவர்களை நன்கு தயாரித்து இவ்விழா சிறப்பாக அமைய ஒத்துழைப்பு தந்த இரு பள்ளிகளின் ஆசிரியர் பெருமக்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், அருட் சகோதரிகள், கொத்து மனையக்காரர்கள், அன்பிய பொறுப்பாளர்கள், பக்த சபைகள், முன்னாள் இராணுவத்தினர், இளைஞர் இயக்கம், ஊர் பொதுமக்கள் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் உடன் உழைத்ததற்காகவும் நாங்கள் எங்கள் மனதார நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ரோமை ராஜபூபதி நமோ நமோ. திருச்சபையின் தலைவராக ஜெனித்த மாதவா, திருச்சபையின் தலைவராக ஜெனித்த மாதவா, உம்மை நாடி தேடி நமஸ்கரிக்கின்றோம், உம்மை நாடி தேடி நமஸ்கரிக்கின்றோம். ரோமை ராஜபூபதி நமோ நமோ. ரோமை ராஜபூபதி நமோ நமோ. அனைத்திற்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க.